அப்பா அம்மா உயிரோடு இல்லை, பத்து வருஷமா பொண்ணு தேடுறேன், கிடைக்கலையே. நடிகர் appukutty உருக்கம். தனது அப்பா அம்மா உயிருடன் இருந்திருந்தால் தனக்கு பொண்ணு பார்த்து திருமணம் வைத்திருப்பார்கள் என்று நடிகர் appukutty உருக்கமாக கூறியுள்ளார். நடிகர் appukutty வெண்ணிலா கபடி குழு படம் மூலம் பிரபலமானவர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தான் சொந்த ஊர். அப்பா அம்மா ரெண்டு பேருமே கூலி தொழிலாளியாக வேலை பார்த்துள்ளனர். சின்ன வயதிலேயே தாய் தந்தையை இழந்த appukutty தான் பெற்றோருக்கு ஒரே மகன். உடன் பிறந்தோரும் யாரும் இல்லாத நிலையில் சிறுவயதிலிருந்தே அன்புக்கு ஏங்கிய appukutty சென்னையில் ஒரு ஹோட்டலில் சப்ளையராக வேலை பார்த்துள்ளார். அப்போது அங்கு சாப்பிட வந்த சினிமா துறையினரின் அறிமுகம் கிடைத்து சினிமாவுக்குள் நுழைந்துள்ளார். இந்த நிலையில் appukutty அளித்த பேட்டி ஒன்றில் கடந்த பத்து ஆண்டுகளாக தனக்கு திருமணம் செய்ய பெண் தேடியும் கிடைக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். தற்போதும் பெண் தேடிக் கொண்டிருப்பதாகவும் தான் சினிமா துறையில் இருப்பதால் பெண் கொடுக்க மறுப்பதாகவும் வாழ்க்கையை நல்ல முறையில் நடத்த தகுதியும் பொருளாதார வசதியும் இருந்தும் பெண் கிடைக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். மேலும் தனது பெற்றோர் உயிருடன் இருந்திருந்தால் தனக்கு பெண் பார்த்து திருமணம் செய்து வைத்திருப்பார்கள் என்று உருக்கமாக தெரிவித்துள்ளார்.